என்னை போன்றோர்களுக்கும் முதல் கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். முடியுமா நம்மால் என்பது தோல்விக்கு முன் வரும் தயக்கம், முடிந்தே தீருவோம் என்பதுதான் வெற்றிக்கான தொடக்கம் என்று கலைஞர் ஐயா அவர்களின் வரிகளை தொட்டு என் உரையை துவங்குகிறேன். வீட்டிலே பெண்ணை பூட்டி வைப்போம், அடுப்பூதும் பெண்களுக்கு கல்வி எதற்கு என்று பிற்போக்குத்தனமான சிந்தனையாளர்களின் மத்தியில் பெரியார், பாரதியார் போன்ற எண்ணற்ற சிந்தனையாளர்களின் வழியில் அவர்களின் கலக குரல்களுக்கு ஏற்று செயல்பட்டவர் நமது கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஐயாவே. பெண்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைவதில் பெரும் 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 பெரிய ஆவல் கொண்டவர் நமது பெரும் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள். இங்கு நமக்கு தெரிந்த என்னவென்றால், ஆண்கள் மட்டுமே கோலோச்சி இருந்த காவல்துறையில் 1973ஆம் ஆண்டு பெண் காவலர்களையும் எஸ்ஐகளையும் அவர் பணியில் அமர்த்தி அழகு பார்த்தார் அல்லவா? இது போன்ற பெண்களுக்காக அவர் செய்த பணியோ ஏராளம். அதை பற்றி நான் இங்கு பேச வந்ததோ பெரும் விதமாக கொள்கிறேன். கண்ணுக்குள் பாவை போல் உருண்டிருக்கும் உள்ளம் கண் பெண்ணுக்கும் இருப்பதையும் உணர்ந்திடுவாய் என்று அவர்கள் வலிகளை உணர்த்தியவர் நம் கருணாநிதி ஐயா அவர்கள் தானே. அதோடு வாழ்வின் விளிம்பு நிலையில் இருக்கும் அவர்களின் வலியை உணர்ந்த அவர் ஆண்களும் பெண்களும் சமம் என்று கருதியே அவர்களின் மறுமணத்திற்கு உறுதுணையாக நின்றார். இவ்வாறு பல நல்ல விஷயங்களை அவர் ஆட்சியில் செய்து மக்களுக்கும் மகளிருக்கும் அனைத்து நன்மைகளையும் செய்துள்ளார் என்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இறுதியாக ஒரே ஒரு வாசகத்தை கூறிவிட்டு என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். பெரியார் சிந்தித்தார், அண்ணா பேசினார்.